பொதுவாகவே மகரம் அப்படிங்கிறது ஒரு குணத்தில் தான் இருப்பாங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறில் அவங்களுக்கு என்ன குணநல மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத முதல்ல சொல்லுங்க மேம்.
ஒரு ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது இந்த வருடம் வந்து நிச்சயமாக இருக்குது. வீட்டையுமே கொஞ்சம் க்ளீன் பண்ணணும், ஒரு நீட்டாக ஆர்கனைஸ்டாக வச்சுக்கணும். வீட்டுக்கு நாலு பேர் வராங்கன்னா பார்த்தோன்னே வீடு பளிச்சுன்னு இருக்கணும். நமக்குமே மைண்டுக்கு அதுதான் நல்லது. அந்த மாதிரி ஹவுசிங் ஆர்கனைசேஷன் நிறைய இன்டீரியர்ஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. வீட்டை வந்து கொஞ்சம் அழகுபடுத்துறது, ட்ராவல் பண்ணுவாங்க. நிறைய இடத்துக்கு போகணுன்னு ஆசை இருக்கும். ஒன்று டைம் அலோவ் பண்ணியிருக்காது. ஸோ அந்த அமைப்பெல்லாம் மாறி நல்லா ட்ராவல் பண்ணுவாங்க. ஒரு நாலு இடத்துக்கு போயிட்டு வரணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறாங்கனாலே ஒரு பிக் ஸ்டார்ட்டாக தான் இருக்கும். எல்லாரும் பார்த்து வாய் பழக்கிற மாதிரி நல்ல ஒரு ஸ்டார்ட்டாக அமைப்பாங்க. பியூட்டி, காஸ்மெட்டாலஜி இந்த செக்டார்ஸில் வந்து இவங்க நிறைய ஃபோக்கஸ் பண்ணுறது நல்லது. அழகுபடுத்துகிற எந்த விஷயமுமே மகரத்துக்கு வந்து நல்ல ரிட்டர்ன்ஸை கொடுக்கும். கோயிலுக்கு போயிட்டு வரும் பட்சத்தில் நிறைய நல்ல மாற்றங்கள் இவங்களோட தொழில் அமைப்புலையும் குடும்பத்துலேயும் நடந்துக்கிட்டே இருக்கும். ராமேஸ்வரம் கோயிலுக்கு இவங்க நிச்சயமாக போயிட்டு வரணும். ஸோ ரிஷபத்தில் மகரம் ரொம்பவே கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. ரெண்டுமே நட்பு ராசி தான் அப்படின்னாலுமே.
Bakthi plus நேயர்களுக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இருந்தவர் astro muthukumari மேம் அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
மகரம் ராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு ராசி பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாகவே மகரம் அப்படிங்கிறது ஒரு குணத்தில் தான் இருப்பாங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறில் அவங்களுக்கு என்ன குணநல மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத முதல்ல சொல்லுங்க மேம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மகர ராசிக்கு ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான குணநல மாற்றம். ஸோ இவ்வளோ நாள் இல்லாத ஒரு ஹேபிட்டை வந்து மகரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கொண்டு வரபோது ஒரு ஸ்ட்ராங்கான ரெசல்யூஷனே மகர ராசிக்காரங்க ரொம்ப சீரியஸாக நியூ இயர் அன்னைக்கு எடுப்பாங்க. அது என்னென்னா, மேக்ஸிமம் ஒரு சார்ஜ் இருக்கும். எப்போவுமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேலையுமே வந்து இவங்களால ஆர்கனைஸ்டாக பண்ண முடியாது. இப்போ வீடே இருக்குன்னா வீட்டில் இவங்க வேலை பார்த்துட்டே இருக்க முடியும், ரெஸ்ட் எடுக்கவே முடியாது. ஒர்க்கிங் பீப்புள் என்ன பண்ணுவாங்கன்னா ஒர்க் ஒர்க் ஒர்க்குன்னு இருப்பாங்க. எந்த ட ஒரு டைம் ஃப்ரேமே இருக்காது. ஒரு ஒன்பது மணிலேருந்து நான் அஞ்சு மணி வரைக்கும் வேலை பார்க்குறேன் அப்படிலாம் இருக்க முடியாது. காலைல எஞ்சதுலேருந்து நைட்டு வரை வேலை பார்த்துட்டே இருக்க மாதிரி இருக்கும். திடீர்னு ஒரு பிரேக் கிடைக்கும், அந்த பிரேக்கில் வெளியில் போயிட்டு வருவாங்க. பட் ஒரு ஒரு ரிலாக்ஸேஷனே இருக்காது, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. எப்போ பார்த்தாலும் ஒரு கொலாப்ஸ்டாகவே லைஃப் போயிட்டு இருக்க மாதிரி இருக்குது. டைம் மேனேஜே பண்ண முடியாது, வேலையிலையும் சரி, வீட்டு வேலையிலையும் சரி, ஒரு ரெஸ்ட் எடுக்கிறதுலையும் சரி. ஸோ அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டை வந்து கொஞ்சம் மகரம் கொண்டு இவ்வளோ நேரத்துலேருந்து வந்து இவ்வளோ நேரம் தான் நான் வேலை செய்வேன். ஸோ இது வந்து என்னுடைய மீ டைம், இந்த டைமில் வந்து என்னோட இதை தான் நான் பார்ப்பேன். அந்த மாதிரி ஒரு ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது இந்த வருடம் வந்து நிச்சயமாக இருக்குது. வீட்டையுமே கொஞ்சம் க்ளீன் பண்ணணும், ஒரு நீட்டாக ஆர்கனைஸ்டாக வச்சுக்கணும். வீட்டுக்கு நாலு பேர் வராங்கன்னா பார்த்தோன்னே வீடு பளிச்சுன்னு இருக்கணும். நமக்குமே மைண்டுக்கு அதுதான் நல்லது. அந்த மாதிரி ஹவுசிங் ஆர்கனைசேஷன் நிறைய இன்டீரியர்ஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. வீட்டை வந்து கொஞ்சம் அழகுபடுத்துறது, வீட்டை அழகுபடுத்துறதுக்காக நிறைய ஸ்பெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் மகரம் வந்து ஒரு லைஃப்லேயே அப்கிரேட் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு இந்த வருடம் அமைஞ்சிருக்கு.
மகர ராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் என்னெல்லாம் ப்ளஸ்ஸாக இருக்க போகுது, என்னெல்லாம் மைனஸ் ஏற்பட போகுதுங்க மேம்?
மகர ராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டாம் இடம் வந்து நல்ல வலுப்பெறுது. குருவுடைய பார்வை பன்னிரெண்டாம் இடத்துக்கு இருக்க போது அப்போது ட்ராவல் பண்ணுவாங்க. நிறைய இடத்துக்கு போகணுன்னு ஆசை இருக்கும். ஒன்று டைம் அலோவ் பண்ணியிருக்காது, இல்லை செலவழிச்சு போகணுமா அப்படின்னு நினைப்பாங்க. இல்லை ஒரு நாள் தான் லீவ் கிடைக்குது, ரெஸ்ட் எடுப்போன்ட்டு வீட்டிலேயே உட்காந்துருவாங்க. ஸோ அந்த அமைப்பெல்லாம் மாறி நல்லா ட்ராவல் பண்ணுவாங்க. ஒரு நாலு இடத்துக்கு போயிட்டு வரணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, தனக்காக நிறைய செலவு பண்ணிக்கிறது, சுப செலவுன்னு இருக்கும். இவ்வளோ நாள் வந்து தேவையில்லாத விஷயங்களுக்கு வந்து நிறைய செலவு பண்ணியிருப்பாங்க, கையில் காசு இருந்திருக்காது. இப்போ வந்து சுப செலவு பண்ண ஆரம்பிப்பாங்க. ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு, வீட்டுக்கு நிறைய நாள் வாங்கி போடணும்னு நினச்சிட்டு இருந்த ஒரு பொருட்களை வாங்கி போடுறது, தனக்கு தேவையானதை ஸ்பெண்ட் பண்ணிக்கிறது, நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிறது, ஹாப்பியாக இருக்கிறதுங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகள்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய மகரத்துக்கு கிடைக்கும். மகரத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் என்னென்னா, தன்னோட குழந்தைகள்கிட்ட சில முரண்பாடுகள் இருக்கும். நிறைய சேஷ்டைகள் பண்ணுறாங்களே, சொல்கிறதே கேட்க மாட்டேங்கிறாங்க, புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. டீனேஜில் உள்ள ஒரு பசங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஷிப்பில் சில பிரச்சனைகளை பார்ப்பாங்க. அதை பார்த்துட்டு இவங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தம் இருக்கும். அல்லது கல்யாண வயசில் இருக்கக்கூடிய பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா கல்யாணம் வேண்டாமாங்க. இப்போ அதுதான் ட்ரெண்டாக இருக்குது, எல்லாரும் கல்யாணம் வேண்டாங்கிறது. ஸோ இது வந்து ஒரு பெரிய தலைவலியாக மகர ராசியில் உள்ள பேரண்ட்ஸ்க்கு இருந்துகிட்ருக்கும். ஸோ இந்த மாதிரியான தன்னோட குழந்தைங்கள்கிட்டையும் தன்னோட பூர்வீகத்திலையும் சில பிரச்சனைகளை சந்திக்கிற ஒரு அமைப்பு மகரத்துக்கு இருக்குது. கல்யாணம் ஆகாதவங்களாக இருந்தால் காதல் விவகாரங்கள், ஃப்ரெண்ட்ஷிப்பில் சில பிரச்சனைகள் மகரத்துக்கு வரும்.
மகர ராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் காலகட்டத்தில் ஒரு ராசியினரிடம் சிறிது ஜாக்கிரதையாக இருக்கணும், இவங்களுக்கு பிரச்சனை வரும் இந்த ராசினால அப்படின்னா அது யாராக இருக்கும் மேம்?
மகர ராசி நேயர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு ராசி ரிஷபம். ஸோ ரிஷபத்தில் மகரம் ரொம்பவே கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த வருடம் பறக்கும்போது ராசிநாதனான சுக்கிரன் மகரத்தில் தான் உட்காந்துருக்கிறாரு. ரெண்டுமே நட்பு ராசி தான் அப்படின்னாலுமே ரெண்டு பேருக்கும் ஒரு அலைன்மெண்ட் அப்படிங்கிறது வர்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா மகரத்துக்குரிய ராசிநாதன் சனி வந்து மீனத்தில் இருக்கிறாரு, குருவுடைய வீட்டில் இருக்கிறாரு. குரு உட்கார்ந்துருக்கிறது புதனுடைய வீட்டில், புதன் சுக்கிரனுக்கு நட்பு கிரகம். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஒரு முக்கோண அமைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக நிறைய பிரச்சனைகளை இந்த ரிஷபத்துக்குள்ளேயும் மகரத்துக்குள்ளேயும் கொண்டு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ரிஷபராசிக்காரங்களை கேட்டுட்டு ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கிறது, ரிஷபராசிக்காரங்களில் குடும்பத்தில் உள்ள அமைப்புகள் எல்லாத்தையும் அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுறது, பண விஷயங்களை வந்து அவங்கக்கிட்ட கேட்டுட்டு பண்ணுறது, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அவங்க சொல்கிற இடத்துல பண்ணுறது, பிஸ்னஸ் பார்ட்னராக ரிஷபராசிக்காரங்களை வச்சுக்கிறது, இல்லை எதையுமே அவங்கக்கிட்ட நான் கேட்டு தான் செய்வேன் அப்படிலாம் ரொம்ப டீப் ஃப்ரெண்ட்ஸாகவே ரிஷபம் இருந்தாங்கனாலும் ஒரு ஒரு வருஷத்துக்கு வந்து அவங்களுடைய சொற்களை வந்து கேட்காம what is வாட்னு மட்டும் அவங்கக்கிட்ட நீங்கள் வச்சுக்கிறது உங்களுக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது.
மகர ராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டுக்கு பின் பிஸ்னஸ் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? இல்லை நான் எனக்கு பிஸ்னஸ் இனிமேல் தான் தொடங்க போகிறேன் அப்படின்னா இந்த ஆண்டு அதுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க மேம். அப்படி பண்ணுற மாதிரி எந்த மந்த்தில் அதை தொடங்கலாம் மேம்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ் ப்ராஸ்பெக்ட்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அதில் எந்த பிரச்சனையுமே இல்லை. பத்தாம் அதிபதியுடைய வலு ரொம்ப நல்லா இருக்குது. ராசியிலே நாலு கிரகங்கள் இருக்குது. அதில் ரெண்டு ராஜகிரகங்கள், சூரியனும் ராஜகிரகம், செவ்வாயும் ராஜகிரகம். ஸோ ரொம்ப போல்டாக பவர்ஃபுல்லாக ஒரு டெசிஷன் எடுப்பாங்க. ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறாங்கனாலே ஒரு பிக் ஸ்டார்ட்டாக தான் இருக்கும். எல்லாரும் பார்த்து வாயை பழக்கிற மாதிரி நல்ல ஒரு ஸ்டார்ட்டாக அமைப்பாங்க. ஸோ இவ்வளோ நாள் வந்து ஒளிஞ்சிட்டு இருந்தவங்கெல்லாம் கூட அதை உடச்சிட்டு வெளியில் வந்து டக்குன்னு ஒரு பிஸ்னஸை ஆரம்பிக்கிறது, ஏன்னா பிளானாகவே இருந்ததை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அதிகமாக மகர ராசிக்காரங்களுக்கு நடக்கும்.
எந்த மாதிரியான செக்டார்ஸில் மகர ராசிக்காரங்க தன்னுடைய தொழிலை அமைச்சுக்கலாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலனா பியூட்டி, காஸ்மெட்டாலஜி இந்த செக்டார்ஸில் வந்து இவங்க நிறைய ஃபோக்கஸ் பண்ணுறது நல்லது. அழகுபடுத்துகிற எந்த விஷயமுமே மகரத்துக்கு வந்து நல்ல ரிட்டர்ன்ஸை கொடுக்கும். ஃபார் சேயிங் ஒரு கல்யாண மண்டபம் கட்டலாம், உங்களால் ஒரு பெரிய அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ண முடியும்னா கல்யாண மண்டபம் கட்டலாம், அல்லது வெட்டிங் கான்ட்ராக்ட் எடுக்கலாம், ஈவெண்ட் பிளானர்ஸாக இருக்கலாம், ஒரு wedding hall decoration, matrimony start பண்ணலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணும் பட்சத்தில் அது நல்ல சக்ஸஸை உங்களுக்கு கொடுக்கும்.
மகர ராசியில் வேலை இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அவங்களுக்கு அந்த வேலையில் ஒரு ப்ரமோஷன் இல்லை நான் வந்து வேலையை மாற்ற போகிறேன் அப்படிங்கிறவங்களுமே இந்த காலகட்டத்தில் அதை மாற்றலாமா அப்படிங்கிறத சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மகர ராசி நேயர்களுக்கு வேலை வாய்ப்புகள்லாம் எப்படி இருக்குது? ஆறாம் அதிபதி புதன் வலுவாக தான் இருக்கிறாரு, ராசியில் உட்காந்துருக்கிறாரு. ஸோ ரொம்ப நாளாக நான் ஜாப் சேஞ்சுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்னா இந்த பிப்ரவரி மந்த்துக்கு மேலே நல்ல வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். பதினோராம் இடம் வலுத்திருக்கு. பதினோராம் அதிபதி செவ்வாய் ராசியிலே வந்து உச்சமாக இருக்கிறாரு. அப்போ என்ன ஆகும்னா ரெஃபரன்ஸ் மூலியமாக ஒரு நல்ல வேலை கிடைக்கிறது. ஒரு ஐடிலே இருக்கிறாரு, ஒரு டொமைனில் இருக்கிறாரு, இன்னொரு டொமைன் மாறணும். இந்த டொமைன்குள்ளே போனோம்னா நான் டேரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணானா கிடைக்காது, யாராவது ரெஃபர் பண்ணாதான் என்னால் உள்ளே போக முடியும். அல்லது இந்த ஆர்கனைசேஷனில் எனக்கு வேலை வேணும், ரெஃபரன்ஸ் யாராவது கிடைப்பாங்களான்னு டக்குன்னு நல்லவங்க கிடைப்பாங்க. ஸோ யாரோ ஒருத்தர் ஒரு காலேஜ் சீனியர், ஒரு ஓல்டு ஃப்ரெண்டு, லாங் கணக்கில் உள்ளவங்க தற்செயலாக கனெக்ட் ஆகி அவங்க மூலமாக ரெஃபரன்ஸில் ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம். கவர்மெண்ட் எக்ஸாம்க்கு எழுதிட்டு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு second half of the year வந்து நல்ல ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது இருக்கும். இதர ப்ரைவேட் செக்டார்ஸில் இருக்கிறவங்களுக்கு கூட ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டுங்கிற விஷயத்தில் எந்த பிரச்சனையும் வராது. கூட வேலை செய்கிறவங்க கிட்ட மட்டும் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். அவங்கள நம்பி உங்களோட வேலைகளை ஒப்படைக்கிறத மட்டும் தவிர்த்துக்கிட்டாங்கன்னா மகர ராசிக்கு இன்னும் நல்லாயிருக்கும்.
மகர ராசி நேயர்களுக்கு திருமண அமைப்பு அப்படிங்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எந்த அளவு சாதகமாக இருக்குங்க மேம்?
மகர ராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திருமண யோகங்கிறது ரொம்ப வலுவாக இருக்குது. இருக்கிற பன்னிரெண்டு ராசிகள்லையுமே திருமண யோகம் ரொம்ப வலுவாக இருக்கக்கூடிய ஒரு ராசி யாருன்னா மகரம் தான். டக்குன்னு பொண்ணமையும் டக்குன்னு மாப்பிளாமையும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு நபராக அவங்க இருப்பாங்க. ஏன்னா ஏழாம் அதிபதி சந்திரன் பௌர்ணமியை நெருங்கிட்டு இருக்கிறார். ஒரு பத்து டிகிரி தான் பௌர்ணமி ஆகிறதுக்கு. ஸோ அந்த அமைப்பில் தான் இந்த வருஷம் பிறகுது. கிட்டத்தட்ட ஜனவரி மூணாம் தேதி ஃபுல் மூன் தான். ராசியில் உட்காந்துட்டு இருக்கிறது நாலு கிரகங்கள். அப்போ குடும்பம் எல்லாமே இவங்க சொல்கிறத தான் கேட்கும். என்னென்ன நினைக்கிறாங்களோ அது அடுத்தடுத்து நடக்கும். தனக்கு இப்படி தான் ஒரு பார்ட்னர் வேணும்னு ஒரு கற்பனை வச்சுருப்பாங்கல்ல, அந்த கற்பனைக்கு மிச்சமாக ஒரு பார்ட்னர் கிடைப்பாங்க. ஒரு நல்ல ஒரு லைஃப் அப்படிங்கிறது அமையும். அரேஞ்ச் மேரேஜ் கூட ஒரு லவ் மேரேஜ் நேச்சரில் அமையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த சம்பந்தி ஒற்றுமை அப்படிங்கிறது இவங்களுக்கும் அந்த பார்ட்னருடைய வீட்டுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஒரு சூப்பராக இருக்கும். இதெல்லாம் என்னடா ஒரு ட்ரீம் மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது மகரத்துக்கு இருக்குது.
மகர ராசி நேயர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எந்த அளவு சாதகமாக இருக்குங்க மேம்?
மகர ராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்திரஸ்தானம் அப்படிங்கிறது வலுவாகவே இருக்குது. ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் ராசியில் உட்கார்ந்து தான் இந்த வருடம் பிறகுது. மகரம் வந்து சுக்கிரனுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு வீடு தான். ஸோ எந்த ஜெண்டரில் ஒரு குழந்தை வேணும், எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஆண் குழந்தை இருக்குது, இப்போ பெண் குழந்தைக்கு நான் ஆசைப்பட்றேன். ஒரு பெண் குழந்தை இருக்குது, அடுத்து வந்து ஒரு ஆண் குழந்தை இருந்தால் நல்லாயிருக்கும், இல்லை எனக்கு ரெண்டு பசங்க இருந்தால் நல்லாயிருக்கும்னு. ஸோ ஒரு செகண்ட் பேபிக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கவங்களாம் இந்த ஜெண்டரில் எனக்கு பேபி வேணும்னு ஆசைப்படுவீங்க. அதே ஜெண்டரில் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது.
அதே மாதிரி மகாலட்சுமி யோகம்னு சொல்லுவாங்க. சுக்ரன் அப்படிங்கிறவர் மகாலட்சுமியோட அம்சம். நிறைய பேருக்கு பெண் குழந்தை பிறக்கிறதுக்கான யோகம் வந்து ரொம்ப ஜாஸ்தி. ஸோ பெண் குழந்தை இல்லையேன்னு ஏங்கினவங்களுக்குலாம் பெண் குழந்தை யோகம் ரொம்பவே வலுவாக இருக்குது. நேச்சுரல் கான்செப்ஷனுக்கே பாசிபிலிட்டி ரொம்ப அதிகம். நியூலி மேரிட் கப்பலாக இருப்பாங்க. அவங்களே கொஞ்சம் பிளான் லேட்டாக பண்ணலாம்னு நினச்சாலும் இந்த சொந்தக்காரங்க கொஞ்சம் நச்சரிச்சுட்டே இருப்பாங்க. அந்த இரிட்டேஷன்லேயே இருந்துட்டு இருந்திருப்பாங்க. அவங்க கூட மனசு மாறி இப்போ வந்து ஒரு குழந்தை பெற்றுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்குள்ளே போய் நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான குழந்தை பிறக்கும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி ராசியில் இருக்கிறதுங்கிறது ரொம்ப யோகமான ஒரு விஷயம். குலதெய்வ அனுகிரகம்ங்கிறது அதிகமாக இருக்குது. குலதெய்வம் கோயிலுக்கு ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. உங்கள் ஆன்சஸ்டர்ஸில் யாராவது ஒருத்தரே மூதாதையர்கள், மேபி அப்பா அம்மா கூட உங்களுக்கு தவறிருக்கலாம், அவங்களே வந்து குழந்தைய பிறக்கிறதுக்கான வாய்ப்பும் யோகமும் ரொம்ப அதிகமாக இருக்குது. ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிட்டு இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்குமே ட்ரீட்மெண்ட் மூலமாக ஒரு நல்ல ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது.
மகராசியில் குழந்தை பாக்கியம் சிறிது தாமதமாகவே இருக்குது. நான் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கேன். ஸோ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் அந்த ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கலாமா? அப்படி ஆரம்பிக்கிற மாதிரி இருந்ததுன்னா எந்த மந்தில் பண்ணும்போது சக்ஸஸ் ரேட் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு நேருடைய கேள்விகளாக இருக்கும். அதுக்கு என்ன மேம்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மகர ராசிக்காரங்க ட்ரீட்மெண்ட்குள்ளே போகிறீங்க அப்படின்னா எந்தெந்த மந்த்ஸில் வந்து இது உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கும்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏப்ரல் மந்த்தை நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா சுக்கிரன் உச்சமாக இருப்பார், அது வந்து நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். அல்லது நவம்பர் டிசம்பர் மந்த்தில் நீங்கள் ட்ரீட்மெண்ட் போய்க்கிறது நல்லது. செகண்ட் ஹாஃபில் நீங்கள் போகணும்னு நினைக்கும் பட்சத்தில் maximum most of the months வந்து பாசிட்டிவாக தான் இருக்குது. இந்த மூணு மாதமும் எக்ஸ்ட்ரா பாசிட்டிவ்னு நீங்கள் சொல்லலாம். கண்டிப்பாக இந்த இந்த மாதங்களில் வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட்டை மேற்கொள்ளும் போதும் நிச்சயமாக குழந்தைக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப அதிகம்.
மகர ராசி நேயர்களுக்கு ஹெல்த் அப்படிங்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எந்த அளவு சாதகமாக இருக்கும் மேம்? இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையுமா, இல்லை புது ஹெல்த் இஷ்யூஸ் வரக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்காங்க மேம்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் மகர ராசி நேயர்களுக்கு ஹெல்த் ஆஸ்பெக்ட்ஸ் எப்படி இருக்குது? கண்டிப்பாக ஹெல்த் இம்ப்ரூவ் ஆக தான் போகுது. ஏன்னா பதினோராம் அதிபதி வந்து ரொம்ப வலுவாக இருக்கும்போது மருத்துவம் மூலமாக நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் புதுசாக சில நோய்களும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது என்ன மாதிரியான நோய்கள் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நாற்பது வயதுக்கு மேற்பட்ட மகர ராசி நேயர்கள் ஆட்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். மகர ராசியில் சின்ன சின்ன குழந்தைங்க உங்கள் வீட்டில் இருக்குதுன்னா அதுங்களோட ஹெல்த் அதிகமாக பார்த்துக்குங்க. ஏன்னா அடிக்கடி சளி தொல்லை, குழந்தைங்களுக்கு அதிகமாக மெடிசன் செலவாகிறது, அதிகமாக அவங்கள வந்து நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்களும் அதிகமாக நடந்துக்கிட்டே இருக்கும். நீர்ச்சத்து அப்படிங்கிறது உடம்புல பொதுவாகவே மகர ராசிக்கு குறையிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். நீர் காய்கறிகள், நீர் பழங்கள், நிறைய தண்ணி குடிக்கிறது, இந்த மாதிரியான ஹேபிட்ஸை நீங்கள் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. திடீர்னு ஒரு ஆஃபீஸ் போயிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு உடம்பு சரியில்லைன்னு வீட்டுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே வந்து இந்த புதன் கொடுப்பாரு. ஸோ அன்எக்ஸ்பெக்டடாக சடனாக ஒரு ஹெல்த் இஷ்யூ வருது, வீட்டுக்கு வரோம் அப்படின்னா ஒரு வேலையை செய்ய போயிருப்போம், காலையில் நல்லா தான் போயிருப்போம், பாதியிலே வீட்டுக்கு வரோம் அப்படின்னா இதெல்லாம் வந்து புதன் செய்கிற ஒரு வேலை தான். ஸோ உங்களுக்கு ஆறாம் அதிபதியே புதனாக இருக்கிறதுனால இந்த மாதிரியான அமைப்புகளும் அதிகமாக இருக்கும். பட் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா பதினோராம் இடம் வலுவாக இருக்கிறதுனால ட்ரீட்மெண்ட் வந்து சக்ஸஸ் ஆயிரும்.
மகர ராசி நேயர்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பண்ணும்போது ஷேர் மார்க்கெட் மியூச்சுவல்ஸ்லாம் பண்ணும்போது எது பண்ணலாம் மேம்? இந்த வருடம் சப்போர்ட் பண்ணுமா? அது எந்த மந்தில் வந்து ஹையஸ்ட் இன்கம் அப்படிங்கிறது கிடைக்கும் மேம்?
மகர ராசி நேயர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் எப்படி இருக்குது? ஸோ என்னென்னா எல்லாரும் சம்பளத்தை வாங்கி வாங்கி உள்ளே வச்சுட்ருக்கோம். அதில் என்ன பெனிஃபிட்? நாலு இடத்துல போட்டால் ஒரு ஷேர்ஸ்லேயோ மியூச்சுவல்ஸ்லேயோ போட்டால் மணி வந்து அப்ரிஷியேட் ஆகுது, நமக்கு அதை பற்றின எந்த ஐடியாவுமே இல்லையே, நம்ம இவ்வளோ நாள் அதெல்லாம் பண்ணவே இல்லையேன்னு மகரம் வந்து ரொம்ப குழம்புவாங்க. ப்ளஸ் இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுங்கிற ஆசையும் உங்களுக்கு இப்போ புதுசாக வந்திருக்கும், அதிகமாக இருக்கும். ஸோ இந்த டைமை வந்து அவங்க அதுக்கு யூட்டிலைஸ் பண்ணலாமான்னா உண்மையாக பண்ணலாம். என்ன ரீசன் அப்படின்னா, பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு. குரு தன்னோட வீட்டை தானே பார்க்குறாரு. அப்போ பன்னிரெண்டாம் இடம் அதிக ஒளித்திறனோட இருக்கும் பட்சத்தில் ஷேர்ஸு, மியூச்சுவல்ஸு, ஸ்பெக்குலேஷன்ஸ் இதிலெல்லாம் போடக்கூடிய அமௌண்ட் அப்படிங்கிறது டபுள் ஆகும். ஸோ அப்போ கண்டிப்பாக இவங்க வந்து ஷேர்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். என்ன மாதிரியான செக்டார்ஸ்லலாம் இவங்க அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணலாம்? Oil, natural gas, petrol, chemical இந்த மாதிரியான இண்டஸ்ட்ரீஸில் இவங்க அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணும்போது அதனுடைய ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும். எல்லா வகையான மியூச்சுவல்ஸ்லேயுமே இவங்க இன்வெஸ்ட் பண்ணலாம். லோவாக இருக்கலாம், மீடியமாக இருக்கலாம், ஹை ரிஸ்க்காக இருக்கலாம். இவங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்ட்ராட்டஜியை பொறுத்து இவங்க இன்வெஸ்ட் பண்ணுறது, ஒரு லாங் டேர்ம் கமிட்மெண்ட்க்கு இன்வெஸ்ட் பண்ணிக்கிறதுமே நல்ல ரிட்டர்ன்ஸை கொடுக்கும்.
மகராசி நேயர்களுக்கு இந்த லோன், இஎம்ஐ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இதை குறைப்பதற்கான வாய்ப்புகள் எந்த அளவு இருக்குங்க மேம்?
மகர ராசி நேயர்களுக்கு இந்த குறிப்பிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் லோன்ஸு அண்ட் இஎம்ஐஸ் இதுலேருந்தெல்லாம் வெளியில் வர முடியுமா அப்படின்னா, வாங்குகிற சம்பளம் எவ்வளவோ அதில் வந்து ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து கடனுக்கும் வட்டிக்குமே போயிடுது. ஏன்னா குருவுடைய அமைப்பு அப்படிங்கிறது போன வருஷம் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. இப்போ தான் அவர் வந்து ஆறாம் இடத்துக்கு போயிருக்கிறார். ஆறுக்கு குரு எப்போ போனாரோ அப்போத்துலேருந்து அவர் என்ன பண்ணுவார்னா கடனை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்திடுவார். ஸோ கடந்த ஒரு ஆறு ஏழு மாதமாகவே கடன் சுமை அப்படிங்கிறது மகரத்துக்கு அதிகமாக தான் இருக்குது. வாங்குறதும் ஒரு ரொட்டேஷனுக்கு சரியாக இருக்குது. வாங்குறேன், கடன் அடைக்கிறேன், சாப்பிட்றேன், இவ்வளோ தான் என்னோடய லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிறவங்கெல்லாம் கடன் வந்து கொஞ்சம் அதிகமாக அடைக்க போகிறீங்க. நிறைய பேருக்கு அப்ராட் லக் இருக்குது. ஸோ அப்ராடில் ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்குதுன்னா அங்கே போயிட்டீங்கன்னா, வெளிநாட்டுக்கு போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக லோனை டக்குன்னு அடைச்சிடலாம். அதே மாதிரி வெளி மாநிலத்துக்கு ஒரு வேலைக்கு மாறிக்கிட்டிங்கன்னா லோனை டக்குன்னு அடைச்சிடலாம். ஸோ இந்த ஒரு ரெண்டு ஸ்ட்ராட்டஜியை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஸ்பெண்டிங் அப்படிங்கிறதுலையுமே கொஞ்சம் கான்ஷியஸாக இருக்கணும். பன்னிரெண்டாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கும்போது அதிகமாக நம்மளை செலவு பண்ண வைக்கும். ஸ்பெண்டிங்லேயும் நீங்கள் கொஞ்சம் கான்ஷியஸாக இருக்கும்போது லோன்ஸை நீங்கள் டக்கு டக்குன்னு அடைக்க முடியும். அடுத்து குரு உச்சமாக போகிறாரு, உச்சமாகி ராசியவே பார்க்க போகிறாரு. ஸோ அடுத்த ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறம் வந்து கடன் சட்டு சட்டுன்னு அமையக்கூடிய அடையக்கூடிய ஒரு யோகம்ங்கிறது மகர ராசிக்கு இருக்குது.
மகராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கட்டாயம் செல்ல வேண்டிய கோயில் அப்படின்னா அது எதுவாக இருக்கும்?
மகர ராசி நேயர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னும் சிறக்க ஒரு கோவிலுக்கு வந்து கண்டிப்பாக போயிட்டு வரணும். இந்த கோவிலுக்கு போயிட்டு வரும் பட்சத்தில் நிறைய நல்ல மாற்றங்கள் இவங்களோட தொழில் அமைப்புலையும் குடும்பத்திலையும் நடந்துக்கிட்டே இருக்கும். ராமேஸ்வரம் கோயிலுக்கு இவங்க நிச்சயமாக போயிட்டு வரணும். ராமேஸ்வரத்துக்கு இவங்க ஒரு சனிக்கிழமையில போயிட்டு வரும் பட்சத்தில் அங்கே கடல் நீராடி எல்லா ஒரு விஷயங்களையுமே சிறப்பாக பண்ணிட்டு ஒரு அர்ச்சனை மட்டும் இவங்க பேரில் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னாலுமே அது நிறைய நல்ல பெனிஃபிட்டை கொடுக்கும். சனிக்கிழமை அங்கே போயிட்டு வந்துட்டு இவங்க வீட்டுக்கு வந்தப்புறம் எள்ளு தானம் பண்ணுறாங்க. ஒரு கஷ்டப்படுறவங்க, ஏழைப்பட்டவங்களுக்கு இவங்களால முடிஞ்ச நம்பர்ஸில் எள்ளு வாங்கி தானம் பண்ணுறாங்க அல்லது எள் சாதமாக செஞ்சு தானம் பண்ணுறாங்க அப்படின்னா அது இவங்களுக்கு நிறைய நல்ல அமைப்புகளை பெற்றுத்தருங்க.
மகராசி நேயர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் பரிகாரம் கொடுக்கலாம்னா அது எதுவாக இருக்கும் மேம்?
மகர ராசி நேயர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் இன்னும் சிறக்கணும், நான் இன்னும் நல்லா இருக்கணும், ஏதாவது ஒரு சிறப்பான ஒரு வழிபாடு இருக்குமா, நான் என்ன பண்ணால் இன்னும் நல்லா இருக்கும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, சிவன் கோயில்கள் ஏதாவது பக்கத்தில் இருக்குது அப்படின்னா அங்கே அன்னதானத்துக்கு நீங்கள் கொடுங்க. அந்த அன்னதானம் கொடுக்குறதையுமே நீங்கள் சனிக்கிழமை கொடுக்குறீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. ஸோ அவங்க வயிறார வந்து சாப்பிட்டு போகும் பட்சத்தில் உங்களோட கர்மங்கள் எல்லாமே கழியிறதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். ஏன்னா ஏழரை சனி முடிஞ்சிருச்சு. ஸோ பெரிய ஒரு ரோலர் காஸ்டர் இதுலேருந்து நம்ம வெளியில் வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு செவன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் வந்து நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம். ஸோ இந்த சமயம் இந்த அமைப்பு அப்படிங்கிறது நீங்கள் அன்னதானம் பண்ண பண்ண உங்களுடைய பழைய கர்மாக்கள்லாம் கழிஞ்சு உடல் நலம் மனநலம் எல்லாமே நல்லாகி அழகாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கொடுக்கும்.
மகராசி நேயர்களுக்கு இந்த வருடம் என்னெல்லாம் நல்லா நடக்க போகுது அப்படிங்கிறத விலாவரியாக பார்த்துக்கணும். கண்டிப்பாக நம்ம நேயர்களுக்கு ஒரு பயனுள்ள கருத்துக்கள் அமைந்திருக்கும். மீண்டும் ஒரு பதில் சந்திக்கலாம். ரொம்ப நன்றிங்கம்மா.
நன்றி சார்.